ஆண்டவரின் அன்பு உங்களை ஆட்கொள்வதாக தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமீன் உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் மத்தேயு அதிகாரம் பனிரெண்டு இறை வசனம் முப்பத்தி இரண்டு மானிட மகனுக்கு எதிராய் ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிவிட்டவரும் மன்னிக்கப்படுவார் ஆனால் தூய ஆவிக்கு எதிராக பேசுவோர் இம்மையிலும் மறுமையிலும் மன்னிப்பு பெறமாட்டார். ஜெபம். தூய்மையின் இருப்பிடமாக இறைவா நீ தூயவர் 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 இன்றைய நாளில் நீர் எங்களுக்கு கொடுத்த இறை வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். அப்பா இன்று இந்த ஜெப வேளையில் உம் பணிக்காக தன்னை முழுமையாக தாழ்ச்சியின் உள்ளத்தோடும் எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி வாழும் ஊழியக்காரர்களையும் தூய ஆவியினால் அபிஷேகம் செய்யப்பட்டு தூய்மையின் நிலையில் வாழும் ஒவ்வொருவரையும் உம் பாதம் சமர்ப்பிக்கின்றோம் உம் ஆவியால் நிரப்பப்பட்டவர்களை பழித்து ஏளனம் செய்து நிந்தித்து இருந்தால் அதற்காக எங்களை மன்னியும் பரிசுத்த ஆவியின் பிரசனத்தை உணராமல் விசுவசிக்காமல் நாங்கள் தவறு இழைத்திருந்தால் அதற்காக எங்களை மன்னியும் இன்றைய நாளில் இருந்து இறைவசனத்தை தியானிக்கும் தெளிவையும் தூய ஆவியின் கொடைகளுக்காக ஜெபிக்கவும் எங்களுக்கு அறிவின் தெளிவை தாரும் ஆமேன்